Thirukkural அதிகாரம் 62 ஆள்வினை உடைமை. Thirukkural எண் 620. ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவு இன்றி தாழாது உஞற்றுபவர். சோர்வில்லாமல் முயற்சியில் குறைவில்லாமல் முயல்கின்றவர் செயலுக்கு இடையூறாக வரும் ஊழையும் ஒரு காலத்தில் தோல்வியுறச் செய்வர். இதை பற்றி ஒரு கதை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு குருகுலம் நடந்து வந்தது. அங்கு பயின்று வந்த சீடர்கள் அனைவரும் பெரும் திறமைசாலிகள் என்று அனைவராலும் பேசப்பட்டு வந்தது. அந்த குருகுலத்தில் வருடா வருடம் சிறந்த சீடன் யார் என்று தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சிறந்த சீடன் என்ற பட்டமும் வழங்கப்படும். இந்த வருடமும் யார் சிறந்த சீடன் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான நேரம் வந்ததால் குருகுலத்தின் தலைமை குரு யார் சிறந்த சீடன் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஆலோசனையில் இறங்கினார். குருகுலத்தில் உள்ள அனைத்து குருக்களையும் அழைத்தார். அவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். யார் சிறந்த மாணவன் என்று தேர்ந்தெடுக்க சிபார்சு செய்ய சொன்னார். இறுதியாக எல்லோரிடமும் கலந்து பேசி ஒரு 3 சீடர்களை தேர்ந்தெடுத்தனர். ஆனால் சிறந்த சீடன் என்ற பட்டம் ஏதேனும் ஒரு மாணவனுக்கு தான் சென்று சேர வேண்டும் என்பது குருகுலத்தின் விதிகளில் ஒன்று. ஆனால் அந்த 3 மாணவர்களும் ஒருவருக்கொருவர் எதிலும் விட்டு கொடுத்தவர்கள் இல்லை. கல்வி, வீரம், மற்ற கலைகள் எல்லாவற்றிலும் சமமான மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். சரி, இந்த மூவரில் யார் சிறந்தவர் என்று கண்டுபிடிக்கும் பொறுப்பை தலைமை குரு ஏற்றுக்கொண்டார். தலைமை குரு மிகவும் யோசித்து என்ன செய்யலாம், எப்படி இவர்களில் சிறந்தவரை கண்டுபிடிப்பது, இதில் பாரபட்சம் பார்க்காமல் எப்படி செயல்படுவது என்றெல்லாம் யோசித்தார். மிகுந்த யோசனைக்கு பிறகு ஒரு போட்டியின் மூலம் மூவரில் யார் சிறந்தவர் என்று கண்டுபிடிக்கலாம் என்று முடிவிற்கு வந்தார். இப்பொழுது என்ன போட்டி வைக்கலாம் என்று யோசித்தார். மனதில் ஏதேதோ கணக்கு போட்டு அந்த 3 சீடர்களையும் தன்னுடைய அறைக்கு அழைத்தார். அந்த 3 மாணவர்களும் தலைமை குருவின் அறைக்கு வந்து சேர்ந்தனர். கூறுங்கள் குருவே என்று கோரசாக மூவரும் கூறினார்கள். இதில் கூட இவ்வளவு ஒற்றுமையா என்று வியந்தார் குரு. சரி வாருங்கள் சீடர்களே, உங்களுக்கு ஒரு வேலை சொல்வதற்காகத்தான் நான் உங்களை இங்கு அழைத்தேன். அதை நீங்கள் மறுத்துவிடக்கூடாது என்றார். சீடர்கள், நாங்கள் நிச்சயம் நீங்கள் சொல்லும் வேலையை செய்து முடிப்போம் குருவே, கூறுங்கள் என்றனர். நான் ஆசை ஆசையாக ஒரு கிளி ஒன்றை கூண்டில் வைத்து வளர்த்து வந்தேன். அதற்கு உணவு அளிப்பதற்காக இன்று காலை கூண்டை திறந்தேன். அந்த நேரத்தில் அந்த கிளி கூண்டை விட்டு வெளியே வந்து பறந்து சென்று விட்டது. எனக்கு அந்த கிளி என்றால் மிகவும் பிரியம். எனக்காக அந்த கிளியை நீங்கள் கண்டுபிடித்து தர வேண்டும் என்றார். சீடர்களும் ஆர்வ மிகுதியால் நிச்சயம் நாங்கள் கண்டுபிடித்து தருகிறோம் குருவே, கடைசியாக அது பறந்து போன இடத்தை எங்களுக்கு காட்டுங்கள் என்றனர். குருவும் தன் சீடர்களை அந்த இடத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு நீண்ட மற்றும் அகலமான ஆறு ஒன்று தெரிந்தது. அதை தாண்டி ஒரு சிறு தீவு தெரிந்தது. என் கிளி இந்த ஆற்றை கடந்து அந்த தீவுக்குத்தான் சென்றது என்றார் குரு. உடனே மூவரும் ஆற்றில் குதித்து ஆற்றை கடக்க தயாரானார்கள். ஆற்றில் குதிக்க சென்ற சீடர்களை குரு தடுத்தார். என்ன சீடர்களை, அவசரத்தில் அறிவு இழந்தீர்களா? இந்த ஆற்றில் முதலைகள் இருப்பதை மறந்துவிட்டீர்களா என்று கேட்டார். தங்கள் அவசர புத்தியை உணர்ந்த சீடர்கள் அந்த தீவுக்கு செல்ல வேறு வழி ஏதேனும் இருக்கிறதா என்று பார்த்தனர். அப்பொழுது அங்கு பழுதடைந்த நீண்ட பாலம் ஒன்று இருந்தது. அதன் வழியாக அந்த ஆற்றை கடக்கலாம். ஆனால் அந்த பாலத்தின் வழியாக ஒரு நேரத்தில் ஒரு சீடர் மட்டும்தான் செல்ல முடியும். முதலாவதாக இருந்த அந்த சீடர் தான் அந்த பாலத்தை கடந்து கிளியை கொண்டு வருவதாக கூறி பாலத்தின் மீது ஏறி நடக்க ஆரம்பித்தார். இந்த சீடர் நடக்க நடக்க பாலம் ஆடிக்கொண்டே இருந்தது. எப்படியாவது கிளியை பிடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னேறி நடந்தான். ஆனால் திடீரென பாலத்தின் நடுவே சிறிது தூரம் எந்த ஒரு கட்டைகளும் இல்லாமல் பாலம் சிதைந்திருந்தது. இந்த இடைவெளியை எப்படி கடப்பது என்று யோசித்து கொண்டிருந்த மாணவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. பாலத்தின் ஒரு பக்கத்தை பிடித்து தொங்கிக் கொண்டே இந்த இடைவெளியை கடந்து விடலாம் என்று யோசித்தான். அவ்வாறே பிடித்து தொங்கிக் கொண்டே நகர்ந்தான். பாதி தூரம் சென்றதும் கை வலி பின்னியது. பாலத்திலிருந்து கீழே உள்ள ஆற்றில் விழுந்தான். ஆற்றில் முதலைகள் இருப்பதை அறிந்து உயிரை கையில் பிடித்து கொண்டு வேகமாக நீச்சல் அடித்து கரைக்கு திரும்பினான். அடுத்ததாக இரண்டாவது சீடனும் முயற்சித்தான். அதே போல் அந்த உடைந்த இடத்தை கடக்கும்போது அதே போல் ஆற்றில் விழுந்தான். மூன்றாவது சீடனும் வந்தான். நானும் முயற்சித்து பார்க்கிறேன் குருவே என்றான். சரி என்று குரு சொல்ல வேக வேகமாக பாலத்தை கடக்க முயன்றான். ஆனால் இந்த சீடனும் அந்த உடைந்த இடைவெளியை கடக்க முடியாமல் ஆற்றில் விழுந்தான். இவ்வாறு மூவரும் ஆற்றில் விழுந்து நம்மால் இந்த பாலத்தை கடக்கவே முடியாது என்ற மனநிலையை தங்களுடைய முகத்தில் சுமந்து கொண்டு சோகமாக ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தனர். குரு அவர்கள் மூவரையும் பார்த்தார். சிறந்த சீடனுக்கான தகுதி இவர்களிடத்தில் இல்லை என்று அங்கிருந்து கிளம்ப முயற்சித்தார். அப்பொழுது அங்கிருந்த மூன்றாவது சீடன் எழுந்து வந்தான். குருவே, எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டான். நான் மீண்டும் முயற்சிக்க விரும்புகிறேன் என்று கூறினான். குரு இந்த மூன்றாவது சீடனையே சிறந்த சீடன் என்று அங்கீகரித்து தேர்வு செய்தார். அந்த குருவிற்கு தெரியும் இல்லாத பறவையை யாராலும் கொண்டு வர முடியாது என்று. எனினும் தன்னுடைய சீடர்களின் மனநிலையை தெரிந்து கொண்டு அவர்களில் யார் நிலையான தன்மை வாய்ந்தவர்கள், மனதளவில் சக்தி வாய்ந்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கவே இப்படி ஒரு போட்டியை வைத்தார். அதில் மூன்றாவது சீடன் மற்ற இருவரை விட மீண்டும் முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவனாக இருந்ததால் அவனை சிறந்த சீடன் என்று அங்கீகரித்து தேர்வு செய்தார். முயற்சி செய்தால் மட்டுமல்ல, முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கூட நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். குழந்தைகளே, சோர்வின்றி குறைவில்லாத முயற்சியுடன் இருப்பவர் இடையூறாக வரும் விதியையும் வென்று விடுவர் என்பதை புரிந்து கொண்டோம்.